நமக்கு எதிரான அவதூறுகள் பரப்பப்படுகிற போது முக்கியமான பொறுப்பாளர்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பதும் மிக இன்றியமையாத ஒரு தேவை கருத்தியல் ரீதியாக. அதிலும் அவர்தான் சிறப்பாக செயல்பட்டார். நமக்கு எதிராக சில பேர் அவதூறுகளை பரப்புகிற போது அவர்களுக்கு விடை சொல்லக்கூடிய வகையில முகநூல் பக்கங்களில் எழுதுவதும் சமூக வலைத்தளங்களில் அவற்றை பரப்புவதுமான வேலைகளை அவர் பொறுப்புணர்வோடு செய்தார். அவர்களை அம்பலப்படுத்துவது, கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்வது என்பதிலே அவருக்கு ஒரு பொறுப்புணர்வு இருந்ததை நாம் பார்க்க முடிந்தது. இன்றைக்கும் எவ்வளவோ அவதூறுகள். செயல்படாமல் இருந்தால் யாரும் நம்மை சீண்டப் போவதில்லை. நம்மை எல்லோரும் சீண்டுகிறார்கள் என்றால் நாம் செயல்படுகிறோம் என்றுதான் பொருள். நாம் இங்கே பெரிய அரசியல் கட்சியாக இல்லை, அடுத்த முதல்வர் என்கிற போட்டிக்கான கட்சியாகவும் இல்லை. ஆனால் அதிகம் பேசப்படுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விமர்சிக்கப்படுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அடுத்த முதல்வர் நாம் தான் என்று பல பேர் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். அந்த இடத்திலும் நாம் இல்லை. ஆனாலும் நம்மை ஏன் அவர்கள் விமர்சிக்கிறார்கள் என்றால், நாம் கருத்தியல் களத்திலே தெளிவாகவும் இருக்கிறோம், துணிவாகவும் இருக்கிறோம். சனாதன சக்திகளின் கண்ணில் விழுந்த தூசியாக இருக்கிறோம். அவங்களுக்கு உறுத்தி கொண்டே இருக்கிறது, கண்ணை போட்டு கசக்கிட்டே இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்கிற துரும்பு கண்ணிலே விழுந்து விட்டது, கண்ணை கசக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு இது ஒரு நெருடலாக இருக்கிறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை, RSS இயக்கத்தை ஒரு சராசரி அரசியல் கட்சியாகவோ சராசரி சமூக இயக்கமாகவோ பார்க்கக்கூடாது என்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையே. பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் பேசுகிற போது பாஜக மட்டும் பேசுவாங்க, RSS பேசவே மாட்டாங்க. பாஜகவோடு RSS இணைத்து இணைத்து பேசுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏன் இணைத்து இணைத்து பேசுகிறோம் என்றால் அதுதான் உண்மையும் கூட. பிரதமர் யார் என்பதை தீர்மானிப்பது கூட பாஜக அல்ல, RSS தான். குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பாஜக தீர்மானிப்பதல்ல, யாரை தேர்ந்தெடுப்பது என்பதை தீர்மானிப்பது RSS தான். இதை யாரும் மறுக்க முடியாது. நீதிபதிகள் நியமனம் உட்பட.